தமிழ்நாட்டோட சென்டர் சிட்டி, தமிழ்நாடு மேப்போட ஹாட் சிட்டி திருச்சி மாநகரம். ஆனா அந்த சிட்டி அரசியல் அநியாயங்களோட முக்கிய ஊரா மாறி இருக்கு. வளமா இருந்த காவிரி படுக வானம் பார்த்த பாலைவனமா மாறி இருக்கு. மழை பொய்த்து போக நம்ம அரசோட கையாலாகாத தனத்தால வெளிமாநிலம் தண்ணிய திறந்து விடாம போக மக்களை ஏமாத்திக்கிட்டு ஆட்சி செய்யுது திமுக. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, வரலாற்று சிறப்பான ஊருன்னு சொல்ற நம்ம திருச்சி இன்னைக்கு மணல் மாஃபியாக்களோட தலைநகரமா மாறி இருக்கு. இதுல ஆளும் தரப்புக்கு இருக்கிற சம்பந்தம் தானே இந்த அளவுக்கு மணல் திருட்ட தொடர்ந்து அங்க நடக்க வச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டோட முதுகெலும்பு விவசாயம், அத திமுக அரசு மூச்சு திணற வச்சுக்கிட்டு இருக்கு. விவசாயத்தை மேம்படுத்த கவுன்சில் அமைப்போம், சொட்டு நீர் பாசனத்துக்கு மானியம், பயிர்க்கடன் தள்ளுபடின்னு விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேத்தாம வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கு ஸ்டாலின் அரசு. இதனால விவசாயிகளோட பொருளாதாரம் மத்த துறைகளை விட மோசமா அவர்களை வதச்சுக்கிட்டு இருக்கு. திருச்சிக்கு அமைச்சர் முகம் ஒருத்தர் இருக்காரு, கே என் நேரு. ஊரோட சட்ட ஒழுங்கு நிலைமை எப்படின்னு அவர் சுத்தி இருக்கிற நிலவரத்தை வச்சே புரிஞ்சுக்கலாம். கட்சி கோஷ்டி சண்டையில இருந்து கவுன்சிலர் சண்டை வர சட்டத்தையும் போலீஸையும் மதிக்காம இவங்க போட்ட ஆட்டத்துக்கு அளவே இல்ல.
நான் எனக்கு மாமன்ற உறுப்பினர் ஒரு ஆளை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது நியாயமா? அதை நீங்க கூப்பிட்டு பேசுறது சரியில்லை. அப்புறம் என்ன
முறைகேடு புகார்கள், நேரு உறவினர்களோட சொத்து வளர்ச்சி, இதனால நடந்த இடி ரைடுன்னு மொத்த அக்கிரமத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அமைச்சர் அப்படின்னா மாவட்டத்துல இருக்கிற எம்எல்ஏ ஒருபடி மேல போயிட்டாருனே சொல்லலாம். மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் அவரோட மருத்துவமனையில நடத்திட்டு வந்த கிட்னி திருட்டு தமிழ்நாட்டை தாண்டி மொத்த நாட்டையும் அதிர வச்சுச்சு.
ஒரு ஆபரேஷனுக்கு பத்துல இருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வாங்குவாங்க. அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பத்தூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்து தான் பண்ண முடியும்.
இன்னும் தனக்கு அதுல எந்த சம்பந்தமும் இல்லைன்னு அவர் தப்பிச்சுக்கிட்டு இருக்க, அவர் பின்னாடி யார் இருக்கா? இது மட்டுமா, பஞ்சப்பூர்ல புது பஸ் ஸ்டாண்ட் கட்டினாங்க. எதுக்காக ஊருக்கு வெளியே அவ்வளவு தூரத்துல கட்டினாங்க? உள்ளுக்குள்ள என்னென்ன டீலிங்கெல்லாம் நடந்துச்சு? அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டுன்னு அறிவிப்பு வரதுக்கு முன்னாடியே யார் யார் ரியல் எஸ்டேட் ஆதாயம் அடைஞ்சா? எல்லாம் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஊழலும் கொள்ளையும் மட்டும் விடாம நடக்கிற திமுக ஆட்சியில ஊழல் முறைகேடு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, கிட்னி திருட்டு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது, இயற்கை வளத்தை சுரண்டுறதுன்னு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் தலைவிரிச்சாடுது. அதுக்கு இந்த திருச்சியே உதாரணம். அதனாலதான் நீ எங்க ரொம்ப மோசமா இருக்கீங்களோ அங்கிருந்து என் மக்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறேன்.
உங்க விஜய்.
நான் வரேன்.
வெற்றி தலைவரோட சுற்றுப்பயணம் திருச்சியிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த திருச்சி ஆரம்பம்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கட்ட போகுது. பரம்பரை பரம்பரையா தொடர்ந்து இங்க நடந்துகிட்டு வர ஊழல், மக்களுக்கு எதிரான அரசியலை முடிவுக்கு கொண்டு வர மக்கள் தலைவனா, மக்கள் விரும்பும் முதல்வரா, மக்கள் விரும்பும் வேட்பாளரா திருச்சியிலிருந்து பிரச்சார பயணத்தை தொடங்குகிறார் வெற்றி தலைவர் விஜய்.
உங்க விஜய், நான் வரேன்.